தம்பி அன்னைக்கு மேடையில சொல்றாரு வந்திருக்கவன் நல்லவனா கெட்டவனான்னு பாக்காதியே உண்மையானவனான்னு பாருங்க கெட்டவன் எப்பிடுறா உண்மையா இருப்பேன் நல்லவனா கெட்டவனான்னு பாக்காதியே உண்மையா இருக்கானானு பாருங்க நல்லவன் உண்மையா இருப்பேன் கெட்டவன் எப்படி உண்மையா இருப்பேன் கெட்டவ உண்மையா இருப்பான் கெட்டதுக்கு அப்போ எப்படி நீ உணர்ந்து பேசுறியா அடுத்தவன் எழுதி கொடுத்து பேசுறியா அவன் எழுதி கொடுத்தவன் மொட்டாப்பேல்லா இருக்கான்னு உனக்கு தெரியுதா இல்லையா அவன் முன்னாடி நின்று கூடி இருந்தவன் கேட்க மாட்டான் அவங்க அண்ணன் கேட்பனா இல்லையா இதுக்கு பதில் சொல்லணும் பிஜேபி கொள்கை எதிரி திமுக அரசியல் எதிரி அதுவெல்லாம் கொள்கை ஓன் கொள்கை என்னன்னு சொல்லு பிஜேபி எதிராக இருக்க நான் பாக்குறேன் அதான முக்கியம் அரசியலுக்கும் கொள்கைக்கும் என்ன வேறுபாடு இருக்குப்பா சொல்லுப்பா கொள்கை எதிரி அப்ப கொள்கை வேற அரசியல் வேறையா யாரா உனக்கு சொல்லி கொடுக்குறா யோகிக்க போய் யாராவதுல எவன்டாவ நான் பல தடவை சொல்லிட்டேன் டே கொள்கையை மாத்தில எழுதி கொடுக்குற ஆள போயிடலாம் ஆளை மாத்த அடுத்தவன் பேச்சு கேட்காத ஒரு தடவை அண்ணன் பேச்சு கேளுன்னு பல தடவை சொல்லி அவனுக்கு ஏதாவது அறிவு தான் சொல்லி கொடுப்பான கொள்கை என்ன அரசியல் என்ன சரி கொள்கை எதிரி அப்ப பிஜேபி அரசியல் செயல்பாடு ஏத்துக்கிறிய திமுக அரசியல் எதிரி அவன் கொள்கை நிலைப்பாட்டை ஏற்கிறிய கொள்கை தானே அரசியல் இது என்னது ஏன் கொள்கை இது நான் சொல்றேன் நான் இதை செய்வேன் என்னுடைய பொருளாதார கொள்கை தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் என்னுடைய கல்வி கொள்கை தனித்திறன் ஆற்றலுக்கு முன்னுரிமை ஒவ்வொன்றையும் நாங்க சொல்றோம் இப்படி செய்யறோம் இதுல இருந்து நான் மாறுபடுறேன் அதுதானே சும்மா பிஜேபி எதிரி பிஜேபி ஏன் எதிரி ஏன் எதிரி